பத்திரிகையாளர்கள் தான் சிறந்தவர்கள் என்ற ஒரு சொந்த முடிவு எடுத்ததற்காக அந்த முழு பெருமை அவரையே சார்கிறது. தமிழ்நாட்டின் ஊடகத்துறையில் புதிய பண்பாட்டை தோற்றுவிக்கும் என்று திருமணத்திற்கு பத்திரிகை அடிக்க வேண்டிய வயதில் திராவிடத்துக்கு பத்திரிகை அடித்த ஒரே தலைவர். தலைச்சுமையில் ஆயிரம் பிரதி, அவர் தன் தலைச்சுமையில் ஆயிரம் பிரதி. முரசொலியை தூக்கி சுமந்த அந்த தலைவனை தமிழ்நாடு தன்னையே சுமந்து போ என்று பணித்ததே, இதுதான் அவருடைய லட்சியத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய விஷயம். முத்தமிழறிஞர் கலைஞர் தன்னுடைய முரசொலி பத்திரிகையை தொடங்கிய பொழுது அவர் ஏழை. அச்சடித்த மையெல்லாம் அவர் ரத்தம், அச்சடித்த தாளெல்லாம் அவர் தோல். கண்ணீர் கோடு அருவியான கதைதான் முரசொலி வளர்ந்த கதை. செய்திகள் எப்படி எதிர்காலத்தில் நிகழ வேண்டும் என்ற சிந்தனையையும் தமிழனுக்கு விதைத்தன. வடக்கே இருந்து வருவது வாடை, தெற்கே இருந்து வருவது தென்றல், கிழக்கே இருந்து வருவது கொண்டல், மேற்கே இருந்து வருவது கோடை. விழாவை ஏன் விரும்புகிறார் என்று நான் யோசித்து யோசித்து பார்த்தேன். தான் புகழ் கொள்வதற்கா, தான் பட்டாடை சூட்டிக் கொள்வதற்கா, பூமாலை பொன்னாடை அணிந்து கொள்வதற்கா அல்ல. அந்த ரெண்டரை ரூபாய் ரெண்டரை ரூபாய் என்று பெற்றுக்கொண்ட அன்றைய இளைஞர்கள் ஒருவர் பேராசிரியர், ஒருவர் நாவலர் நெடுஞ்செழியன். கலைஞர் கலைத்துறைக்கு சென்றது பொருள் ஈட்டுவதற்காக என்று அப்படியெல்லாம் பல பேர் சொன்னால் அதை நம்பாதீர்கள். இந்தியாவில் எந்த ஒரு தலைவரும் நெருக்கடி நிலையில் இவ்வளவு பாதிப்புக்கு பிறகு ஓர் இயக்கத்தை தூக்கி நிறுத்தி இருக்க முடியாது கலைஞரை தவிர. எல்லாம் சரி, முரசொலி எரியுது, அதை நினைச்சுதான் என் வயிறு எரியுதுன்னு. ஒரு மனிதன், ஒரு தொழில் நிறுவனம் எதுவாக இருந்தாலும் லட்சியத்தில் உறுதிப்பாடு இருந்தால் எவனையும் எவனும் அழிக்க முடியாது. அந்த பறவைக்கு ஃபீனிக்ஸ் என்று பெயர். முரசொலியும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவைதான். அரசு அரங்கத்தை பிடித்த ஸ்டாலினுக்கு அரசாங்கத்தை பிடிக்க தெரியாதா? மேடையில் அமர்ந்திருக்கும் பெருமக்களுக்கும் அவையில் அமர்ந்திருக்கும் முன்னணி தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவர் சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். ஒரு பத்திரிகையில் பவள விழா நிகழ்கிற பொழுது அந்த மேடையில் பெருமை பேசத்தக்க, பெருமை தரத்தக்கவர்கள் யார் என்ற ஒரு கேள்வியை எழுப்பி பத்திரிகையை பாராட்ட பத்திரிகையாளர்கள்தான் சிறந்தவர்கள் என்ற ஒரு சொந்த முடிவு எடுத்ததற்காக அந்த முழு பெருமை அவரையே சார்கிறது. நீங்கள் இந்த பத்திரிகையாளர்களை அழைத்தது அவர்களை நீங்கள் மதித்ததாகும். இந்த பெருமக்களெல்லாம் ஒரு நட்சத்திரங்களைப் போல் ஒரு மேடையிலே கூடியிருப்பது அவர்கள் உங்களை மதித்ததாகும். இந்த பரஸ்பர மதிப்பு தான் தமிழ்நாட்டின் ஊடகத்துறையில் புதிய பண்பாட்டை தோற்றுவிக்கும் என்று நான் நம்புகிறேன். அதை தோற்றுவித்த செயல் தலைவர் தளபதி அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். பேசிய பெருமக்களெல்லாம் முரசொலி என்ற ஆல விருட்சத்தின் கிளைகளை பேசினார்கள், இலைகளை பேசினார்கள், அதில் அமர்ந்த கிளிகளை பேசினார்கள். அந்த விருட்சம் விழுது இறக்குவதற்கு பட்ட பாடுகளை சொன்னார்கள். நான் அதன் வேர்களை கொஞ்சம் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். முத்தமிழறிஞர் கலைஞர் முரசொலியை தொடங்கிய பொழுது அவருக்கு வயது பதினெட்டு. கனவு காண வேண்டிய வயசு, காதலியை தேடுகிற வயசு, பூமியிலும் வானத்திலும் இருக்கும் இன்பங்களை தேடி தேடி தூய்க்க துடிக்கிற மனசு. திருமணத்திற்கு பத்திரிகை அடிக்க வேண்டிய வயதில் திராவிடத்துக்கு பத்திரிகை அடித்த ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர். எனக்கு இன்னும் கூட நினைத்து பார்த்தால் என் கழுத்து எலும்பு வலிக்கிறது. இரண்டாயிரம் பிரதிகள் அச்சடிக்கிறார். அவருடைய தோழர் தலைச்சுமையில் ஆயிரம் பிரதி, அவர் தன் தலைச்சுமையில் ஆயிரம் பிரதி. இந்த பிரதிகளை தலையில் துண்டையே சும்மாடாக கட்டி தூக்கி சுமந்து வருகிறார்கள். ஓடம்போக்கி ஆற்றை கடந்து போகிறார்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியம். தன்னுடைய தலையில் முரசொலியை தூக்கி சுமந்த அந்த தலைவனை தமிழ்நாடு தன்னையே சுமந்து போ என்று பணித்ததே, இதுதான் அவருடைய லட்சியத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய விஷயம்.
முரசொலிக்கு எனக்கு என்ன தெரியுமா மகிழ்ச்சி? இங்கு வந்திருக்கிற பெருமக்கள் எல்லாம், பத்திரிகை தொடங்கிய பேராளர்கள் எல்லாம் செல்வந்தர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள், சமுதாயத்தின் அடித்தளத்தை அறிந்தவர்கள். ஆனால் முத்தமிழறிஞர் கலைஞர் தன்னுடைய முரசொலி பத்திரிகையை தொடங்கிய பொழுது அவர் ஏழை, அவர் சாமானியர். அவருடைய மூலதனமெல்லாம் அவருடைய தமிழ், அவரது விநியோகம் எல்லாம் லட்சியம், அச்சடித்த மையெல்லாம் அவர் ரத்தம், அச்சடித்த தாளெல்லாம் அவர் தோல். இப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு ஏழை இந்த சமுதாயத்தை கருதி ஒரு லட்சிய பத்திரிகை தொடங்கி இருக்கிறார் என்பதுதான் எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். இன்றைக்கு முரசொலி எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டி வந்திருக்கிறது என்றால் அதன் தொடக்கம் என்பது ஒரு கண்ணீர் கோடு மாதிரி. கண்ணீர் கோடு அருவியான கதைதான் முரசொலி வளர்ந்த கதை. ஒரு போன்சாய் மரம் காடானதுதான் முரசொலியின் கதை. இந்த பெருமக்கள் எல்லாம் வந்திருக்கிறார். இந்து ராம் வந்திருக்கிறார், தன்னுடைய பா சீனிவாசன் வந்திருக்கிறார், தினத்தந்தி அதிபர்கள் வந்திருக்கிறார்கள். முரசொலி பத்திரிகை தொடங்கப்பட்டதற்கும் இந்த பெருமக்கள் தொடங்கியதற்குமான கால வித்தியாசத்தை நான் பார்க்கிறேன். இதை சொல்வதன் மூலமாக கலைஞரின் பெருமையும் சமுதாயத்தின் நிலையும் இளைய தலைமுறைக்கு தெரிய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டில் தொடங்கப்பட்டது தி ஹிந்து. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டது குடியரசு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நாலில் தொடங்கப்பட்டது தினமணி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டில் கலைஞர் தொடங்குகிறார். இது என்ன ஆச்சரியம் தெரியுமா? தினத்தந்தி, முரசொலி, அண்ணாவின் திராவிட நாடு மூன்றும் தொடங்கப்பட்டது ஒரே ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரெண்டு. இந்த பெருமக்களோடு போட்டியிட்டு கலைஞர் தன் லட்சியத்தை தூக்கி நிறுத்தி இருக்கிறாரே, இதை பார்த்துத்தான் நாங்கள் ஆச்சரியப்படுகிறோம். மற்ற ஏடுகளுக்கும் முரசொலிக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. என்ன வேறுபாடெனில், மற்ற ஏடுகள் செய்தியை செய்தியாக மட்டுமே தந்தன. அண்ணாவின் திராவிட நாடும் நம் நாடும் முரசொலியும் செய்திகள் எப்படி நிகழ்கின்றன என்பதோடு மட்டுமல்லாமல் செய்திகள் எப்படி எதிர்காலத்தில் நிகழ வேண்டும் என்ற சிந்தனையையும் தமிழனுக்கு விதைத்தன. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று திருக்குறளை பாமர தமிழர் உச்சரிக்க வைத்தது முரசொலி.
கொல்லேற்று கோடெஞ்சுவானை மறுமையும் புல்லாளே ஆயமகள் என்ற கலித்தொகையை ஒரு திண்ணை தமிழன் வாசிப்பதற்கு தந்தது முரசொலி. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகு என்று தமிழ்நாட்டின் எல்லையை தமிழன் தெரிந்து கொள்ள வைத்தது முரசொலி. கண்ணாடி என்பது திடப்பொருளும் அல்ல, திரவ பொருளும் அல்ல, அது விரைத்த திரவம் என்ற விஞ்ஞான உண்மையை சொன்னது முரசொலி. தமிழன் காற்றுக்கு பெயர் வைத்தான் என்ற செய்தியை சொன்னது முரசொலி. வடக்கே இருந்து வருவது வாடை, தெற்கே இருந்து வருவது தென்றல், கிழக்கே இருந்து வருவது கொண்டல், மேற்கே இருந்து வருவது கோடை என்று தமிழன் காற்றுக்கு பெயர் வைத்த வரலாற்றை சொன்னது முரசொலி. வட இந்திய வட இந்தியாவில் மத்திய அரசில் ஒரு மாநிலங்களின் அதிகாரங்கள் எல்லாம் குவிக்கப்பட்டிருக்கின்றன. குவிக்கப்பட்ட அதிகாரம் மாநிலங்களுக்கு பகிர்ந்து தரப்பட வேண்டும், அப்போதுதான் இந்திய ஒருமைப்பாடு சமத்துவம் பெறும் என்று ஓங்கி குரல் கொடுத்தது முரசொலி. இந்த முரசொலிக்குத்தான் இன்று எழுபத்து ஐந்து என்று நினைக்கிற போது எனக்கு நான் ஆதி நாளை நினைத்து பார்க்கிறேன். கலைஞருக்கு ஒரு ஆசை வருகிறது. முரசொலி தொடங்கி ஓராண்டு ஆயிற்றே, விழா கொண்டாட வேண்டாமா என்று தோன்றுகிறது. விழா என்பது அவருக்கு ஒரு பெரிய ஆசை. விழாவை ஏன் விரும்புகிறார் என்று நான் யோசித்து யோசித்து பார்த்தேன். தான் புகழ் கொள்வதற்கா, தான் பட்டாடை சூட்டிக் கொள்வதற்கா, பூமாலை பொன்னாடை அணிந்து கொள்வதற்கா அல்ல. எப்போதுமே அவர் விழாக்களை நேசிப்பதற்கான மூலத்தை நான் துருவி பார்த்த பொழுது ஒன்று கண்டறிந்தேன். மக்கள் முகத்தை பார்த்து கொண்டே இருக்கிற வரைக்கும் தான் ஒரு தலைவன் சமுதாயத்தோடு ஒட்டி உறவாட முடியும் என்பதுதான் அவருடைய முதல் கொள்கை. முதல் ஆண்டு முரசொலிக்கு விழா நடக்கிறது. ரெண்டு இளைஞர்களை, அதுவரைக்கும் அவர் பார்த்ததில்லை அந்த இளைஞர்களை, அந்த ரெண்டு இளைஞர்களை விழாவுக்கு அழைக்கிறார். விழாவில் அவர்கள் பேசுகிறார்கள். விழா நிறைவடைகிறது. கலைஞரை காணோம். கொஞ்சம் தாமதமாக வருகிறார். இந்த பேச்சாளர்களுக்கு பணம் தந்து அனுப்ப வேண்டும். போக ஒன்னேகால் ரூபா, வர ஒன்னேகால். ஒரு பேச்சாளருக்கு ரெண்டரை ரூபாய், ரெண்டு பேச்சாளர்களுக்கு ஐந்து ரூபாய். இந்த ஐந்து ரூபாய்க்கு தன் வீட்டில் இருந்த வெள்ளி கிண்ணத்தை அடமானம் வைத்து எடுத்து வருகிறார். ரெண்டரை ரூபாய் ஓர் இளைஞருக்கு வழங்குகிறார், இன்னொரு ரெண்டரை ரூபாய் இன்னொரு இளைஞருக்கு வழங்குகிறார். அந்த ரெண்டரை ரூபாய் ரெண்டரை ரூபாய் என்று பெற்றுக்கொண்ட அன்றைய இளைஞர்கள் ஒருவர் பேராசிரியர், ஒருவர் நாவலர் நெடுஞ்செழியன்.
முரசொலிதான் பேராசிரியரை அவர் பக்கத்தில் அழைத்து வந்திருக்கிறது, நாவலரை அவர் பக்கத்தில் அழைத்து வந்திருக்கிறது. இப்படி தொடங்கப்பட்ட இந்த முரசொலி எப்படி வளர்ந்தது தெரியுமா தோழர்களே? இங்கே சொன்னார்களே, கலைஞர் கலைத்துறைக்கு சென்றது பொருள் ஈட்டுவதற்காக என்று. அப்படியெல்லாம் பல பேர் சொன்னால் அதை நம்பாதீர்கள். பொருள் ஈட்டுவதும் அவரது நோக்கம் என்ற போதிலும் கூட அந்த பொருளுக்கான நோக்கம் வேறு. வார ஏடாக வெளிவருகிறது முரசொலி. பணம் இல்லை, அச்சடிக்க பணம் இல்லை. ஐம்பத்தி நாலில் வெளிவருகிறது மனோகரா, ஐம்பத்தி நாலில் வெளிவருகிறது முரசொலி வார ஏடு. எதிர்பாராத விதமாக என்ன நினைத்தது என்றால், ஒரு ஆயிரம் பிரதிகள் அடித்து வசன புத்தகம் அடித்து விட்டால் அந்த புத்தகத்திலிருந்து விற்பனையாகிற பணத்தை முரசொலிக்கு தள்ளிவிடலாமே என்று கலைஞர் கருதுகிறார். அடிச்சா என்ன ஆச்சுன்னா, ஐயாயிரம் பத்தாயிரம் ஆயிற்று, பத்தாயிரம் இருபதாயிரம் ஆயிற்று, இருபதாயிரம் லட்சம் ஆயிற்று. அச்சகத்திலிருந்து ஒரு புகார் வந்தது, பிளாக் தேய்ந்து விட்டது என்று. கலைஞர் துண்டை போல் இழுத்துக் கொண்டு சொன்னார், செம்பில் விளக்கு பிளாக் செய்யுங்கள், கட்டை தூக்கி போடுங்க, செம்பில் பிளாக் செய்யுங்கள் என்று அடிக்கப்பட்ட மனோகரா வசனத்தில் விற்ற அந்த லட்சம் பிரதிகளின் தொகைதான் வார ஏடு முரசொலிக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டது. மனோகராவின் வசனம் எழுதி அவர் வீடு வாங்கி இருக்கலாம். அன்றைக்கு வளசரவாக்கத்தில் ஒரு ஏக்கர் வாங்கியிருக்கலாம். ஆனால் அதை லட்சியத்திற்காக திருப்பி விட்டார் கலைஞர் அவர்கள். இந்த நேரத்தில் அவருடைய நெருக்கடி நிலையில் அவர் சமாளித்தார் அல்லவா, நெருக்கடி நிலையை தாண்டி வந்தார் அல்லவா. இந்தியாவில் எந்த ஒரு தலைவரும் நெருக்கடி நிலையில் இவ்வளவு பாதிப்புக்கு பிறகு ஓர் இயக்கத்தை தூக்கி நிறுத்தி இருக்க முடியாது கலைஞரை தவிர. எல்லா பத்திரிகைகளுக்குமே ஒரு அடக்குமுறை உண்டு. உலகத்தம் இந்தியாவின் முதல் பத்திரிகை ஆயிரத்து எழுநூற்று எண்பதில் நிறுவப்பட்டது, கொல்கத்தா கெசட். அப்ப கல்கத்தா, கல்கத்தா கெசட் என்ற ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகை இரண்டே ஆண்டுகளில் நிறுத்தப்பட்டது. காரணம், அந்த பத்திரிகை மூன்று பேரை விமர்சித்தது. வாரன் ஹேஸ்டிங்ஸ், வாரன் ஹேஸ்டிங்ஸ் மனைவி, அன்றைய உச்ச நீதிமன்ற நீதியரசர் எலிஜா, நீதியரசர் மோகன் வந்திருக்கிறார், அன்றைய நீதியரசர் எலிஜா. இந்த மூன்று பேரையும் விமர்சித்த ஒரே காரணத்திற்காக ரெண்டே ஆண்டுகளில் அந்த பத்திரிகை மூடப்பட்டது. ஒரு பத்திரிகை வெள்ளைக்காரன் காலத்தில் ரெண்டு ஆண்டு நடத்த முடிகிறது. கலைஞர் இத்தனை தாண்டி எழுபத்தைந்து ஆண்டுகள் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த நெருக்கடி நிலையின் போது எவ்வளவோ நிகழ்வுகள் நடந்து விட்டன. ராஜீவ் காந்தி கொல்லப்பட்ட போது எவ்வளவோ நிகழ்வுகள் நடந்தேறின. ராஜீவ் காந்தி கொல்லப்பட்ட இரவை என்னால் மறக்க முடியாது. எனக்கும் அது ஒரு தனிப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்திய இரவு. கலைஞரோடு இருந்தேன், கலைஞரோடு உரையாடுகிறேன், கலைஞரோடு உறவாடுகிறேன், அவரோடு மேடையில் பேசுகிறேன் என்ற ஒரே காரணத்திற்காக என் வீடு எரிக்கப்பட்டது.
என் கார் எரிக்கப்பட்டது, வீடு எரிந்து முடிந்தது, கார் எரிந்து விட்டது. நல்ல வேளையாக என் காரில் அப்போது பெட்ரோல் பங்கை நிரப்பக்கூடிய வசதி எனக்கு இல்லை. இருந்திருந்தால் அந்த டேங்க் வெடிச்சிருந்ததுன்னா நான் உயிரோடு கீழே வந்திருக்க முடியாது. வீட்டை விட்டு எரிக்கப்பட்ட வீட்டை விட்டு வெளியே வருகிறேன். பக்கத்தில் ஒரு பிராமணர் வீடு. என் மனைவியை பிள்ளைகளை அங்கே தஞ்சம் கொடுத்து விட்டு அங்கே உட்கார்ந்திருக்கிறேன். ஆச்சரியம், சொன்னால் நம்ப மாட்டீர்கள். அந்த வீட்டு சொந்தக்காரர், சார் உங்களுக்கு ஒரு போன். எனக்கு நான் இங்க வந்தது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படி போய் பார்த்தா கலைஞர் பேசுறார். எப்படி இருக்கீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாரு. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எங்களுக்கு எங்களுக்கு ஆபத்து இல்லை. கேள்விப்பட்டேன். இந்த தொலைபேசி நம்பர் எப்படி பிடிச்சிங்க, இது எப்படி பிடிச்சிங்க? உங்க உதவியாளர் மூலமா உதவியாளருக்கு எப்படி பிடிச்சு நான் பிடிச்சிட்டேன் அப்படின்னாரு. நீங்க எப்படி இருக்கீங்க, நீங்க பாதுகாப்பா இருங்க, நம்ம தோழர்கள் எப்படி இருக்காங்க, எல்லாம் சரியா. கடைசியா சொன்னார் அவரு, எல்லாம் சரி, முரசொலி எரியுது, அதை நினைச்சுதான் என் வயிறு எரியுதுன்னு. அந்த அதிகாலையில் நான் ஒரு லுங்கியை கட்டி கொண்டு நான் மட்டும் போறேன். ட்ரஸ்ட் இருந்து கோடம்பாக்கம் பாலத்து மேல நான் மட்டும் அப்படி போறேன். அந்த பாலத்து மேல நின்று பார்க்கிறேன். என் கூட ஒரு மூணு பேர் நிற்கிறாங்க. ஊரே மயானமா இருக்கு. நான் நின்று பார்க்கிறேன். ஒரு புகை மண்டலம் சூழ்ந்து இருக்கிறது, உடைஞ்சு கிடக்கு. நான் ஆசையோடு படித்த முரசொலி, எங்கள் வாழ்வை நிர்மாணித்த முரசொலி, எங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்த முரசொலி, எங்களுக்கு இனமானம் சொல்லிக் கொடுத்த முரசொலி, கலைஞரின் மூத்த குழந்தை முரசொலி எரிந்து கொண்டிருப்பதை பார்த்து எரிந்த என் வீட்டை மறந்து விட்டேன். இந்த சோகம் அந்த சோகத்தை விட பெரிதில் பெரிதாக இருக்கிறது. நான் திருப்பி போய் சொன்னேன் அவருக்கு. பார்த்தேன், நான் உள்ளே செல்லவில்லை, வெளியே இருந்து பார்த்து விட்டு வந்தேன், என்னால் தாங்க முடியவில்லை என்று சொன்னேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் நண்பர்களே, ஒரு இயக்கம், ஒரு மனிதன், ஒரு தொழில் நிறுவனம் எதுவாக இருந்தாலும் லட்சியத்தில் உறுதிப்பாடு இருந்தால் எவனையும் எவனும் அழிக்க முடியாது. கிரேக்க நாட்டில் ஒரு தொன்ம பறவை உண்டு, ஃபீனிக்ஸ் என்று பெயர். எரிப்பார்களாம், அது சாம்பலாகி விடுமாம். சாம்பலிலிருந்து அது மீண்டும் கிளர்ந்தெழுந்து பறந்து வானத்தை அளாவுமாம். அந்த பறவைக்கு ஃபீனிக்ஸ் என்று பெயர். முரசொலியும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவைதான்.
எரிக்கப்பட்ட பிறகும் ஒரு புத்தம் புதிய உணர்வோடு வெளிவந்திருக்கிறது, வெளிவந்து கொண்டிருக்கிறது முரசொலி. முரசொலிக்கு இன்னும் நிறைய கடமைகள் இருக்கின்றன. செயல் தலைவர் ஸ்டாலின் அவருடைய மேற்பார்வையின் கீழும் அவருடைய வழிகாட்டுதலின் பேரிலும் ஒரு அழகான வடிவத்தோடு புத்தம் புதிய கருத்தோடு வெளிவந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கலைஞரின் மகனாக மட்டும் இருந்தீர்கள், இப்போது எங்களில் ஒருவனாக நீங்கள் ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். ஒரு தலைவனுக்கான குணம் என்பது மேல்நாட்டில் சொல்லுவார்கள், ஒரு சிங்கத்தின் இருதயம். ஒரு தலைவனுக்கு என்னென்ன வேணும் தெரியுமா? சிங்கத்தின் இருதயம் வேண்டும், யானையின் நினைவாற்றல் வேண்டும், கொக்கின் பொறுமை வேண்டும், ஒட்டகத்தின் உறுதி வேண்டும். இந்த நான்கும் இருந்தால் அவன் தலைவனாகலாம். இந்த நான்கின் அடையாளங்கள் பொருந்திய ஒரு தலைவராக செயல் தலைவர் ஸ்டாலின் திகழ்கிறார். உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். உங்களுக்கு என் இன்னொரு பாராட்டு. எப்படி இந்த கலைவாணர் அரங்கத்தை பிடித்தீர்கள்? நான் விழாக்கள் நிகழ்த்துகிற பொழுதெல்லாம் நாம் ஆளுங்கட்சியாக இருந்தால் தவிர அரசாங்க அரங்கங்களை பதிவு செய்வதில்லை. ஏனென்றால் அரசாங்க அரங்கங்கள் எந்த நேரத்திலும் ரத்து செய்யப்படுவதற்கான உரிமையை கொடுத்திருக்கிறது. அந்த உரிமை என்பதை விட அதிகாரம், உரிமை ரைட் வேற, பவர் வேற. உரிமை என்பதை விட அதிகாரம். எந்த நேரத்திலும் அரசாங்க கட்டடத்தை காலி செய்ய சொல்வதற்கு அரசுக்கு அதிகாரம் இருப்பதனால் நான் ஆளுங்கட்சியாக நாம் இருக்கும்போது தவிர அரசு அரங்கத்தை நான் பதிவு செய்வதில்லை. நீங்கள் எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டே அரசாங்க கட்டிடத்தை பிடித்திருக்கிறீர்கள். அரசு அரங்கத்தை பிடித்த ஸ்டாலினுக்கு அரசாங்கத்தை பிடிக்க தெரியாதா?